Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரே விருப்பம். பணக்கார மனைவிக்கு ஆசைப்பட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக போன சங்கரனுக்கு மாமனார் விடுதலை வாங்கி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். ஆனால் முதல்ல இந்த மாமனாரையே நம்ம தப்பாக நினச்சிருப்போம். என்ன கதை கேட்போமா? ஒரே விருப்பம். சரளா, ம், வாயில என்ன இருக்கிறது? ம் என்றால் எதற்காக இப்படி கத்துகிறீர்கள்? நாய்க்கு வேற என்ன தெரியும்? விஷயத்தை சொல்லுங்கள். அம்மா, தலை வலிக்கிறது. ம், மானிட பிறவிதானே, நோய் வரத்தான் செய்யும். நான் வந்தால் மட்டும் என்ன தீரப்போகிறது? கொஞ்சம் பல்லை கடித்து கொள்ளுங்கள். தலைவலி மருந்தை சிறிது தடவி விட்டு போயேன். அலமாரியில்தான் இருக்கிறது, எடுத்து நீங்களே தடவி கொள்ளுங்கள். மகாராணிக்கு வேறு வேலை இருக்கிறதோ? மாதர் சங்கத்துக்கு கிளம்பி கொண்டிருக்கிறேன். சங்கரன் படுக்கையில் திரும்பி படுத்தான். மக்கி செல்லரித்து போன மனசின் மூடி திடீரென்று கழன்று விழுந்தபோது வெகு நாட்களாக உள்ளுக்குள் நடந்து கொண்டிருந்த போர் உள்ளுக்கும் வெளிக்கும் தன்னுடைய எல்லையை விரித்து பரப்பி பேயாட்டம் போடுகிறது. ம், அப்பா, இப்பொழுது வலி கிளப்புவது எந்த இடத்திலிருந்து? தலையிலா, மூளையிலா, மனதிலா? எந்த பொறியிலிருந்து இந்த உணர்ச்சி கிளறி விடப்பட்டு அலை கிளம்புகிறது? மனம் என்ற ஒன்றை கட்டி காட்டுகிற இடத்தை மனித சமுதாயம் கண்டுபிடித்திருக்கிறது என்றாலும் வேதாந்த ரீதியாக, ஏன் விஞ்ஞான ரீதியாக மனம் பிறந்து நிற்கிற இடத்தை கண்டுபிடிக்காத காரணத்தினால்தான் வலி உடல் முழுவதும் பரபரக்கிறதா? சங்கரன் புழுவின் நியைக்கு தன் உடலை ஒப்புவித்துவிட்டு இதயத்தை இரத்தத்தை பங்கிட்டு உடலுக்கு தருகிற கேந்திர பீடத்தை அமுக்கி பிடித்தான். சரளா சுண்டிவிட்ட சொடுக்கு அந்தரத்தில் தோய்ந்து அவனுக்கு சவால் விடுகிறது. உடம்பில் ஓடுவது இரத்தம்தானா? இல்லை, ஓடவில்லை, தேங்கி நிற்கிறது. அதனால்தான் உனக்கு மனிதனுக்கு இயல்பாய் இயற்கை விளைவாய் எழுகின்ற சூடு இல்லை, ஸ்வரணை இல்லை. படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தான் சங்கரன். தலைவலி வாழ்க்கையின் வழியாக அவனை ஏன் ஆட்டி படைக்கிறது? நெஞ்சத்தை பிடித்து அமுக்கிக் கொண்டான். மல்லிகையின் மணம் வந்தது, பவுடரின் வாசனை வந்தது, புடவையின் சலசலப்பு வந்தது, வளையலின் ஒலி வந்தது, அப்புறம் நடையின் ஓசை வந்தது. இப்பொழுது நிகழ்வது ஏதும் புதியதில்லை, புது சக்தி பெற்றதும் இல்லை. பின் ஏன் சங்கரின் உள்ளத்திலே அவை அதீத சக்தி பெற்று புயலை எழுப்புகின்றன? சங்கரனுக்கு உடம்பு மலையாக கனத்தது. பொத்தென்று படுக்கையில் விழுந்தான். என்ன? ம், உங்களைத்தான் கேட்கிறது. கிளப்பில் நிறைய வேலை இருக்கிறது. இருக்கட்டும். எட்டு மணிக்குள் திரும்ப முடியாது. முடியாமல் போகட்டும். உங்களுக்கு தலைவலி என்கிறீர்களே, தெரியாமல் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு பசித்தால்? பசிக்காது. போய் வரட்டுமா? மறுபடியும் இந்த அறைக்கு வர வேண்டாம். என் தலையெழுத்து. இல்லை, நம் தலையெழுத்து. பேச்சு தொடரவில்லை. நின்ற நடை தொடர்ந்தது. முகத்தை தூக்கி பார்த்தான் சங்கரன். பந்தய குதிரையைப் போல டக் டக் என்று குதிகால் தூக்கிய செருப்பு ஓசையை கிளப்ப கையில் தொங்கிக் கொண்டிருந்த அழகு பை ஆடி அசைய வாசலை நோக்கி விரைந்து போய்க் கொண்டிருந்தாள் சரளா.
சிறிது சிறிதாக அவன் பார்வையிலிருந்து அவள் மறைந்தாள். அவன் தலை நங்கென்று தலையணையில் சாய்ந்தது. மனம் ஆடி காற்றாய் அலைய கண்கள் அதன் அசைவு தாங்காமல் தாமாக மூடிக்கொண்டன. சங்கரா! யார் அழைப்பது? கண் திறந்து பார்த்தான். யாரையும் காணோம். அந்த குரலின் ரீங்காரம் மட்டும் அவனை ஈர்க்கிறது. அன்பு வழிய அழைக்கும் குரல் எது? இந்த ஒரு வருஷ சூழ்நிலையில் கேட்காத பரிவு இப்பொழுது இந்த குரலில் கேட்கும் விந்தை என்ன? விந்தையை நிகழ்த்துவது எது? கண்கள் வலிக்கும் அளவுக்கு நாற்புறமும் பார்த்தான். உருவம் ஒன்றையும் காணோம். அலுப்புடன் அவன் விழிகள் மூடிக்கொண்டன. இருண்ட குகையாக இருந்த கண்களுக்குள் ஒளி தோன்றுகிறதே. ஓர் உருவம் மெல்ல மெல்ல மேல் எழும்புகிறதே. அந்த உருவம் அம்மா. அன்பும் ஆதரவும் பொங்க வாய்விட்டு அலறினான் சங்கரன். உன் அம்மா தானடா நான். வெறும் வெளிப்பகட்டில் மயங்கி மடியவிருக்கும் உன்னை பெற்றதற்கு பலனை அனுபவித்து விட்டேனடா சங்கரா. அன்று நான் முட்டிக்கொண்டேன். அந்தஸ்துக்கு அதிகமான இடத்தில் பெண் கொள்வது நல்லதல்ல. அந்த பெண் வேண்டாம் என்றேன். கேட்டாயா? கல்லில்தான் மோதிக்கொள்வேன் என்றாய். பெண்ணை எடுத்தது பற்றி கவலை இல்லை. ஒரே பெண் என்ற காரணத்தால் அவளோடு சேர்ந்து உன்னையும் விலைக்கு வாங்க பார்க்கிறார் அவளுடைய தகப்பனார். இருப்பது எல்லாமே அவர்களுக்குத்தானே. வீட்டுக்கு மாப்பிள்ளையாக அவன் வந்துவிடட்டும் என்று அவர் பாக்கு வைத்து அழைக்கிறார். போகாதே அப்பா, பதறியடித்து கொண்டு ஓடி வருவாய். பணத்தை கண்டு பல்லை காட்டுகிறாய். அதை அடைய வேண்டுமென்றே ஆவேசத்தில் உன்னையே நீ விற்கவும் தயாராகிவிட்டாய். உன்னை ஆணாக பெற்றேன். ஒரு பெண் கையை பிடித்து இங்கே அழைத்து கொண்டு வருவாய் என்று நினைத்து, ஆனால் நீ பெண்ணாக மாறி ஒரு பெண்ணின் வீட்டுக்கு செல்ல துணிந்து விட்டாய் என்று அடித்து கொண்டேன். திரும்பி நீ என் வாயிலேயே அடித்தாய். உலகம் மாறுகிறது. பழமை விடைபெற வேண்டும். என் மனைவி இருக்கிற இடம் சொர்க்கம். அவள் பெரும் பணக்காரருக்கு ஒற்றை மகளாக பிறந்தாள். அந்த சுகத்தை நான் அடைவதில் நீ ஏன் இத்தனை பொறாமைப்பட வேண்டும்? உன் மூத்த மகன் பெறாத சுகத்தை இளையவன் ஏன் பெறுவது என்ற வயிற்றெரிச்சலில் பேசுகிறாயா என்று கேட்டாய். அன்று நீ சொன்னாய். எள்ளி நகையாடினேன். போலி கவர்ச்சி உன் தாய்மையையும் சோதிக்க வைத்தது. அம்மா, என் பணக்கார மனைவி சொர்க்கமாக இருக்கவில்லை. என் மாமனார் அடிமையாக என்னை வாங்கிவிட்டவர் போல கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் செய்ய வைக்கிறார். ஐம்பது ரூபாய் சொத்துக்கு எதிர்கால வாரிசு இவன் என்ற எண்ணமே இல்லாது எச்சில் சோற்றுக்கு ஏங்கி வந்தவன் என்னும் மாதிரியில் சாதாரண வேலைக்காரன் கூட என்னை ஏளனமாக பார்க்கிறான் அம்மா. பெற்றவளிடம் சொல்வதில் பிழை என்ன? அன்புக்கு ஏங்குகிறேன், ஆதரவுக்கு ஏங்குகிறேன். ஏங்கி ஏங்கி செத்துக்கொண்டே இருக்கிறேன். இன்று மாத்திரமல்ல, அன்றிலிருந்து முன்னூறு தடவைகள் சரளா என்னை அவமதித்திருக்கிறாள். கடும் ஜுரத்தில் இங்கே நான் அரற்றிக் கொண்டிருந்த பொழுது அங்கே மாதர் சங்கத்தில் பெண்கள் வாழ்க்கையை பற்றி பெரும் பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருந்திருக்கிறாள். என்ன செய்வேன்? என்ன செய்வதா? கேள்வி மறைந்தது. எங்கே அம்மாவை காணோம்? கண்களை திறந்தான். பின்பு லபக்கென்று மூடினான். அந்த ஒளி வளைவினுள் அம்மா மீண்டும் தோன்றமாட்டாளா என்ற நப்பாசையில் போனவள் போனவள்தான். மறுபடியும் அவள் நினைவில் நிற்கவில்லை.
பிள்ளையின் குளிரையால் மனம் நைந்து உடல் வாடி ஒரு நாள் இறைவனிடம் திருமலரடி சேர்ந்துவிட்ட அவள் இனி எங்கே திரும்பி வரப்போகிறாள்? என்ன செய்வது? இந்த ஒரு வருஷமாக பொற்கம்பியால் நிர்மாணித்த சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையிலிருந்து எப்படி விடுதலை அடையலாம்? அவன் தன்னை தானே கேட்டுக்கொண்டான். நான்கு மாதங்களுக்கு முன்பு அவனுடைய தமையன் பம்பாயிலிருந்து கடிதம் எழுதியிருந்தான். அதன் வாசகங்கள் ஞாபகத்துக்கு வந்தன. சங்கரா, படித்தவன் எப்படியடா முட்டாளானாய்? சம்பளம் கொடுக்காமலே நல்லதொரு வேலைக்காரனாக உன்னை உன் மாமனார் விலைக்கு வாங்கிவிட்டதாக இங்கு வந்தவர்கள் சொல்கிறார்கள். சரளா கூட உன்னை மதிப்பதில்லையாமே. கணவன் மனைவி ரகசியம் இப்படி ஊர் சிரிக்கும்படி ஆகலாமா? நாம் ஏழைகள்தாம், யாருக்கும் அடிமையாகாமலே சாப்பிட்டோம். நம் குடும்பத்தில் ஆயிரம் பிணக்குகள் இருந்திருக்கலாம். அவை என்றும் சந்தி சிரித்ததில்லை. உன்னால் நாம் சிரிக்கும் நிலைக்கு ஆளாகிவிட்டோம். இப்படி பேடியாக வாழ்க்கையை நடத்துவதை விட ஒரு துளி விஷத்தை உண்டு நீ இறந்திருப்பாயானால் வாழ முடியாத நிலையில் தம்பி இறந்துவிட்டான் என்றாவது சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ சாகாமலேயே சாகிறாய், வாழாமலேயே வாழ்கிறாய். இந்த நிலை விரும்பக்கூடியதல்ல. யாருடைய தயவுமின்றி வாழ முடியும் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை இனியும் உண்டாக்கி கொள்ளாவிட்டால் திருந்திய மனிதன் என்ற மன்னிப்பை கூட நீ பெற முடியாது. உடனே இங்கே புறப்பட்டு வா. உன் மனைவியும் வருவாளானால் சந்தோஷமே. வேலை காத்திருக்கிறது. மனிதனாகிவிடு கோபாலன். சுகம் என்ற பொய் தோற்றத்திலிருந்து விடுபட்டு மனிதனாகிவிட கோபாலன் காட்டிய வழி இதோ சங்கரன் முன்னால் திறந்து விடப்பட்டிருக்கிறது. தனி பிரயாணத்தை தொடர அவன் உள்ளத்தில் திராணி இருக்குமா? ஜன்னல் வழியாக குளிர்ந்த காற்று இதமாக வந்தது. சங்கரன் நெற்றியில் அரும்பிய வியர்வையை துடைத்து கொண்டான். மாப்பிள்ளை! அந்த குரல் அதிகார மூர்த்தியினுடையதா? சங்கரன் திரும்பினான். வாசற்படியில் நின்று கொண்டிருந்தார் அவன் மாமனார். முகத்தை அலட்சியமாக திருப்பிக் கொண்டு ம் என்று கேட்டான். தோப்பு குத்தகை பணத்தை ராவுத்தரிடமிருந்து வாங்கி வரும்படி சொன்னேனே, இன்னும் ஏன் போகவில்லை? நான் போகப் போவதில்லை. ஏன்? போக வேண்டுமென்று தோன்றவில்லை. இதுவரை உங்களுக்கு தோன்றியபடி நீங்கள் நடந்து கொண்டதில்லையே. இப்பொழுதிலிருந்து எதுவும் என் விருப்பம்தான். போகப் போவதில்லையா? போகத்தான் போகிறேன். ஆனால் உங்க விருப்பப்படி அல்ல, என் விருப்பப்படி. உங்களுக்கு பைத்தியம். சங்கரன் சிரித்தான். சோக சிரிப்பு. மணியை பார்த்தான். ஏழரை. அரை மணி நேரத்திற்குள் ஸ்டேஷன் போய்விட்டால் பம்பாய் மெயிலை பிடித்து விடலாம். அதை பிடிப்பதற்காக எத்தனை விஷயங்களை உதறித்தள்ள வேண்டியிருக்கிறது. அதென்ன சத்தம்? சரளாவா? படித்த பெண் செருப்போடு நடுவீட்டில் நடக்கலாம். அவன் நின்ற அறையை கடந்து வேகமாக உள்ளே சென்றாள். எப்படி இருக்கிறது என்று கூட கேட்கக்கூடாதா? சங்கரன் இப்பொழுதும் சிரித்தான். உதட்டுச் சாயத்தில் வாழ்க்கை இருக்கிறதா எண்ணி மயங்கும் ஓர் அபலைக்காக. நேரம் நிமிஷங்களை நகர்த்திற்று. ஓயாத சிந்தனைக்கு ஒரு முழுக்கு போட்டுவிட்டு மூலை கொன்றாய் கிடந்த துணிமணிகளை பெட்டியில் எடுத்து வைத்தான். ஐந்து நிமிஷத்தில் வேலை முடிந்தது. தலை நிமிர்ந்தான். விடுதலை செருக்கோடு. எதிரில் நின்று கொண்டிருந்தாள் சரளா. எங்கே புறப்பாடு? எங்கிருந்து வந்தேனோ அங்கே. நம் வீட்டுக்கா? இல்லை, என் வீட்டுக்கு. என்னை மன்னியுங்கள். அடுத்த கணத்தில் அவன் காலடியில் அவள் விழுந்து கிடந்தாள்.
என்ன இது? உலகம் நிலை புரண்டு விட்டதா? எழுந்திரு. எழுந்தாள். நீர் விழிகளால் அவளை ஏறிட்டு பார்த்தாள். என்னையும் உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள். புருஷன் வீட்டில் மனைவி இருப்பதுதான் கௌரவம். கௌரவத்தை பற்றி கூட உனக்கு தெரிகிறதா? தெரிந்து கொண்டு விட்டேன். அப்பாவின் செல்வத்தில் மயங்கி கிடந்தேன். அவள் முடிக்க முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுதாள். அழுதுவிட்டு தொடர்ந்தாள். மாதர் சங்கத்துக்கு அவசரமாக ஐநூறு ரூபாய் தேவையாக இருந்தது. அப்பாவிடம் கேட்டேன். எந்த செலவுக்கும் ஒரு கணக்கு வேண்டும். இங்கே உன் புருஷன் வீட்டு சொத்து ஒன்றும் கொட்டி கிடக்கவில்லை என்று குதித்தார். அவர் சொன்னதும் வாஸ்தவம்தானே. என் கணவர் இருக்கும் நிலையில் இருந்தால் அல்லது நம் வீட்டில் நான் இருந்தால் இவர் என்னை இப்படி கேவலமாக பேசியிருப்பாரா? சங்கரன் பேசவில்லை. பேச ஒன்றும் அவனுக்கு தோன்றவும் இல்லை. மதியாதார் வீட்டில் ஒரு நிமிஷமும் நிற்கக்கூடாது, கிளம்புங்கள் என்று கூறியவாறு அவனுடைய ட்ரங்கு பெட்டியை கையில் எடுத்தாள். சங்கரன் நடந்தான். சரளாவும் நடந்தாள். ஒரு மாதம் ஓடிவிட்டது. கோபாலன் ஏற்பாட்டின்படி பம்பாயில் நல்லதொரு வேலையில் சேர்ந்துவிட்ட சங்கரன் மாலையில் வீட்டுக்கு திரும்பியதும் சரளாவிடம் அன்றைய தபாலில் வந்திருந்த ஒரு கடிதத்தை கொடுத்தான். அதில் எழுதியிருந்தது, அன்புள்ள மாப்பிள்ளைக்கு ஆசிர்வாதம். நீங்கள் பெரிய உத்தியோகத்தில் இருப்பதையும் சரளா உங்களுக்கு அடங்கிய மனைவியாக நடந்து வருவதையும் கேட்டு மகிழ்ச்சி. இங்கிருந்து நீங்கள் கிளம்பும் போது கோபத்துடனேயே சென்றீர்கள். நினைத்தாலே வேதனையாக தான் இருக்கிறது. என்ன செய்ய? நீங்கள் என் வீட்டில் இருப்பதை பற்றி பலர் கேவலமாக பேசினார்கள். கையாலாகாத சோனங்கி என்று அவதூறு கூறினார்கள். உங்கள் உங்களை ரோசப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உங்களிடம் கடுமையாக நடந்து கொண்டேன். நாள் கொடுத்த அதிக சலுகையால் சரளா தன் வாழ்க்கையை பூதாகரமாக்கி கொண்டாள். நாள் முழுவதும் போலி வாழ்க்கையில் கவனம் செலுத்தினாலே தவிர உங்களோடு இணைந்து வாழவில்லை. அவள் வாழ்வதற்காக அவளை நான் வெறுத்து பேச வேண்டும். அந்த எண்ணத்தில்தான் அன்று அவள் கிளப்புக்கு பணம் கேட்டபோது நான் கோபக்காரனாக மாற வேண்டியிருந்தது. என் அன்பு செல்வங்கள் வீட்டை விட்டு கிளம்பிய போது மூலையில் படுத்து அழுவதைத் தவிர போகாதீர்கள் என்று சொல்ல முடியாதபடி நான் வாய் வாயடைத்து போயிருந்ததும் அதனால்தான் என் நாடகம் பலனளித்து விட்டது. நீங்கள் வாழ்கிறீர்கள். அதனால் என் வேஷத்தை கலைத்து விட்டேன். இன்னுமா என் மேல் கோபம்? ஏன் போனதிலிருந்து ஒரு கடிதம் கூட எழுதவில்லை? உங்களையும் சரளாவையும் பிரிந்திருப்பது எத்தனையோ கஷ்டமாக இருக்கிறது. நீங்கள் என் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்தால்தானே உலகம் தூற்றும். அதனால் நானே உங்கள் வீட்டுக்கு மாமனாராக வர தீர்மானித்து விட்டேன். உங்கள் பதிலை எதிர்பார்க்கிறேன். தங்கள் அன்புள்ள வெங்கட்ராமன். கடிதத்தில் நீந்திய கண்களை சங்கரன் மீது திருப்பி, பொல்லாத அப்பா, அவருக்கு உடனே பதில் எழுதுங்கள் என்று முறுவலித்தாள் சரளா. அவர் ஒரு வருஷத்துக்கு முன்பு அவனுக்கு சரளாவை கொடுத்தார். ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு பண்பான மனைவியை கொடுத்தார். அவருக்கு பதில் எழுதும்போது இந்த இரண்டில் எதற்காக அவருக்கு அவன் நன்றி கூறுவது என்று யோசித்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில திருந்தியது யாரு, திருத்தினது யாரு? தன்னோட மகளை திருத்துறதுக்காக இந்த அப்பா செஞ்ச நாடகம் நல்லா தான் இருக்குது. இப்போ இவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.